வணக்கம் நண்பர்களே. நிலையாமை அதிகாரத்துல நாம 38வது குறளுக்கு வந்திருக்கோம். 38வது குறள் என்ன சொல்லுதுன்னா, குடம்பை தனித்து ஒழிய புள் பரந்தற்றே உடம்போடு உயிரிடை நட்பு. இது இந்த நிலையாமைங்கிற அந்த அந்த அதிகாரத்துல ஒரு குறள். இதுல ஒரு ஒரு அருமையான ஒரு உருவகம். இந்த உடலுக்கும் உயிருக்கும் உண்டான தொடர்பை பத்தி அவர் பேசுறார். உயிர் எங்க இருக்கு, உடம்பு, அப்போ அது எப்படி அப்படிங்கிற அந்த இதுல இந்த நிலையாமையில நம்முடைய உடம்பும் உயிரும் எப்படி இணைந்திருக்கு, அது பிறகு எப்படி விடுபட்டு போகுது அப்படின்னு அவரு நம்ம கிட்ட சொல்றார். அப்போ அவரு பார்க்கிறார். அதை பார்க்கும் பொழுது அவர்களுடைய கண்ணுல அந்த பறவை ஒரு கூட்டுக்குள்ள இருந்து அப்படியே டப்புன்னு அதை வெடிச்சு வெளியே போகுது. அதை பார்த்த உடனே அவர் ஓ, ஒரு பறவை போகுது அந்த கூட்டுக்குள்ள இருந்து, அதாவது அதனுடைய ஓடு, அந்த அந்த குஞ்சு இருக்கக்கூடிய அந்த முட்டையை பொரிக்கும்ல, அந்த கூடு வந்து உடைஞ்சு அது தங்கியிருக்கிற கூடு இல்லை, அதுல அந்த அதனுடைய உயிர் இருக்கிற அந்த இது அதை உடைச்சிட்டு அது வெளியே போகும். இதை பார்த்த உடனே அவரு உடம்புக்கும் உயிருக்கும் உள்ள தொடர்பு வந்து வள்ளுவருக்கு தெரியுது. ஏ, இதை மாதிரிதானப்பா நம்ம வந்து உடம்பை ஒழித்து புல் பறந்தற்றே, அத மாதிரி தான் உடம்போடு உயிரிடை நட்பு இப்படித்தானே வந்து போகுது. எப்படி ஓஹோ, இது இப்படித்தான் நடந்திருக்கு. இந்த உடம்புக்குள்ள இருந்து இந்த எப்படி வந்து இந்த பறவை வெளியே போகுதோ அத மாதிரி நம்ம உடம்புக்குள்ள இருந்து இந்த உயிர் வெளியே போகுது. இதுதான் உடம்புக்கும் உயிருக்கும் உள்ளதுமான ஒரு நட்பு. இத வந்து இதுதான் வந்து இந்த உலகத்துல உடம்புக்கும் உயிருக்கும் அது இருக்கக்கூடிய நட்பு என்னன்னா இருக்கும். அந்த கூட்டுக்குள்ளேயே வந்து நம்ம இருப்போம். இந்த உடம்பை தாங்கி நாம வந்து இருப்போம். இந்த உடம்பு வந்து என்னைக்கு வந்து நம்முடைய உடம்பு வந்து இதை வந்து உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய உயிரை தாங்க முடியலையோ அப்ப வந்து இது டப்புன்னு அது வெளியே போயிடும். இதுதான் வந்து ஆக இந்த உலகத்துல வந்து ஒரு உடல், ஒரு உயிர், அதற்கு உள்ள வந்து தொடர்பு, அது வந்து எப்படி இருக்கு, நம்முடைய உடல் வந்து நாம இறந்த உடலை வந்து எங்க போறோம், இறப்புன்னா என்ன, பிறப்புன்னா என்ன, இப்படி இந்த மாதிரி விஷயங்களை வந்து திருவள்ளுவர் வந்து இந்த நிலையாமை அதிகாரத்துல வந்து அவர் யோசிச்சு 10 குறள்கள்ல வந்து அவர் கொடுக்கும்போது இதுக்கு முன்னால கொடுத்த குறள்கள் எல்லாத்துலையும் ஒவ்வொரு நிலைகளை பற்றி வந்து அவர் எழுதுறார். அதுல எழுதும் பொழுதுதான் இந்த உடலுக்கும் உயிருக்குமான தொடர்பு நேரடியான தொடர்பு. இது வந்துகிட்டு இந்த கதைகளை எல்லாம் கொண்டு இதுல வந்து புகுத்தி பரமாத்மா, அதுக்கப்புறம் ஜீவாத்மா, அது இது அப்படின்னு சொல்லி இது பண்ணி ஜீவாத்மா வந்து பரமாத்மாவோட கலக்குது அப்படின்னு சொல்லி எண்ணற்ற, அதாவது வள்ளுவர் சொன்ன மாதிரி வந்து அந்த இந்த கருதுவ கோடியும் அல்ல பலங்கிற மாதிரி சிந்தனையில வந்து தத்துவார்த்தம்ங்கிற பேர்ல வந்து ஏகப்பட்ட அபத்தங்கள், ஏகப்பட்ட அபத்தங்கள், அபத்தங்களை எல்லாம் தத்துவார்த்தங்கள்னு சொல்லி அவ்வளத்தை எழுதி ஜீவாத்மா பரமாத்மா இங்க இருந்தது அங்க போகுது, அங்க இருந்து இங்க வருது, இப்படிலாம் மக்கள் மத்தியில வந்து சொல்லி ஒண்ணுமில்லை. இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையினுடைய நிலை வந்து இதுதான். நாம நிலையாமைங்கிறது வந்து உலகத்துல ஒரு நாள் பிறக்கிறோம், ஒரு நாள் இறக்கிறோம். அது பிறப்பும் வந்து அது அதையும் வந்து அவரு சொல்லத்தான் செய்யறாரு. தூங்குவது போலும் சாக்காடு, தூங்கி விழிப்பது போலும் பிறப்பு. அது எல்லாமே வந்து இந்த மனிதர்களிலிருந்து நேரடியாக அவங்க என்னென்ன வந்து அனுபவிக்கிறாங்களோ அதுக்குள்ளதான் வந்து நம்முடைய வாழ்க்கை தத்துவங்கள்லாம் இருக்க ஒழிய எங்கெங்கெல்லாமோ வந்து இட்டு கட்டிய கதைகளையெல்லாம் கொண்டு இது பண்ணி நாம வந்து இப்ப கூட இந்த வந்து நீங்க இந்த சைவ சித்தாந்தம் அப்படிங்கிறதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா அவங்க வந்து பசுபதி பாசம் அப்படிங்கிறாங்க. அதை பற்றிலாம் கூட ஒரு தடவை அதை பேசணும். ஆக இப்படி அந்த மாதிரிலாம் ஏகப்பட்டதுகளை பற்றி சொல்லி நரகத்தை பற்றியே வந்து அவங்க வந்து எவ்வளவோ பேசுறாங்க. இப்படி தத்துவார்த்தங்கள்லயே நிறைய விஷயங்களை அவங்க சொல்லி நாம வந்து நேரடியான வாழ்க்கையை வந்து நம்ம இதுதான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட முடியலை. இதுல வந்து நீங்க பாருங்க, இந்த உடம்புக்கும் வந்து உயிருக்கும் இருக்கக்கூடிய நட்பே வந்து இவ்வளவுதான். ஒரு நேரத்துல வந்து அது இருக்குது. அது எப்படி வந்துகிட்டு தூங்குவது போலும் சாக்காடு, தூங்கி விழிப்பது போல் பிறப்புங்கிற மாதிரி அந்த தூங்குவது போலும் சாக்காடு அப்படின்னு வரும்போது அந்த தூங்குறதுக்கு முன்னால இந்த உடம்புல இருந்து குடம்பை ஒழித்து புல் பறந்தற்றை. அது அந்த புல் வந்து அந்த பறவை போற மாதிரி, இந்த பறவை போற மாதிரி இந்த உயிர் பயிர். இப்படித்தான் வந்து ஒரு அந்த உருவகப்படுத்தி எவ்வளவு அருமையான உருவகம் பாருங்க.
ஆக எல்லாவற்றையும் வந்து தத்துவார்த்தம் என்ற ரீதியில நாசமாக்கி, இதுக்கு வந்து முழு முழு காரணம் பார்ப்பனர்கள் தான். நம்ம மக்கள் வந்து என்னெல்லாமோ வந்துகிட்டு பாலம் அதை எல்லாம் பல தத்துவார்த்தங்கள், இது கோயில், அது சாமி கும்பிட வைக்கிறது எல்லாம் இருக்கட்டும். அது வந்து யாரும் எதையும் எந்த யாரும் தப்பு செய்யல. அவங்கவுங்களுக்கு உரியதுங்களை வந்து அவங்க செய்யறாங்க. அதை நம்ம குறை சொல்லலை. ஆனா அந்த குறை சொல்லலைன்னாலும் வாழ்க்கையில வந்து நாம இழந்தது வந்து என்ன வந்து வாழ்க்கையை வந்து தமிழன் பெற்றுட்டான், அந்த ஒரு நல்ல வாழ்க்கையை வந்து கிடைக்கல. அதை வந்து நாம எல்லாரும் நினைக்கணும். சரி நண்பர்களே, அடுத்தாப்புல இன்னொரு புதிய ஒரு அதிகாரத்தை பற்றி நாம பேசுவோம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.